ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 10 நிமிஷத்தில் சூப்பரான சோமாஸ் சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் மைதா மாவு 1.5 கப்பு எடுத்திருக்கேன். மைதா மாவு தான் நல்லாயிருக்கும், கோதுமை மாவு வேண்டாம். 1.5 கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. 1.5 கப் மைதா மாவு கூடயே ஒரு அரை கப், அதுலேருந்து 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். 1க்கு பாதி சேர்த்தா நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருக்கியும் ஊற்றிக்கலாம், உருக்காதையும் ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு வந்து கரெக்டான பதத்தில் சேருங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரையை சேர்த்தோமா அந்த தோல் எல்லாம் இனிப்பாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முதல்ல ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரேடியாக தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணும்போது தான் ரொம்ப நல்லா வரும். நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் அழுத்தமாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது இது சப்பாத்தி மாவை விட அழுத்தமாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வெள்ளை துணியில் கூட போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு 1/4 கப்பு அளவுக்கு உடச்ச கடலையே வறுத்துக்கலாம், வெறும் தணலில் வறுத்துக்கலாம். அதன் பிறகு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அந்த நெய்யில் நட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா, உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டு வறுத்துக்கோங்க. திராட்சை கூட போட்டு வறுத்துக்கலாம், ஆனால் நான் திராட்சை சேர்க்கலை. அதன் பிறகு ஒரு 1/4 கப்பு பூரணத்துக்கு ரவை, ஒரு 1/4 கப்பு அளவுக்கு ரவையை நெய்யில் நல்லா டோஸ்ட் பண்ணிவிடுங்க. நல்லா வறுத்து, ஏன்னா நம்மளுக்கு ஒரு 10 நாள் வச்சு சாப்பிட்டோமா கூட அது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நல்லா ரவையை வறுத்துக்கங்க. அதன் பிறகு ஒரு அரை முடி தேங்காவையும் நெய் ஊற்றி நல்லா ஈரம் இல்லாத ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துக்கங்க. இப்போ நம்ம அந்த உடச்ச கடலையை குருடை மாதிரி கொர கொரன்னு அரைச்சி இந்த ரவை அது கூட எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 3/4 கப்பு வெல்லம்னா அதை பாதி சர்க்கரை எடுத்துக்கலாம். சாரி, 3/4 கப்பு ரவை எடுத்தோமா அதில் பாதி சர்க்கரை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு டேஸ்ட் எவ்வளவோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அதன் பிறகு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த தேங்காய் சூடாக இருக்குது. அந்த தேங்காவிலேயே அரைச்சி வச்ச உடச்ச கடலை, நட்ஸு, சர்க்கரை, அதன் பிறகு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சூடாக இருக்கிற தேங்காவிலேயே நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போது அந்த தேங்காய் இனிப்பு வந்து உருகி ஒரு மாதிரி நல்லா இருக்கும். சர்க்கரை வந்து உருகி நல்லா நம்மளுக்கு பூரணம் வைக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த உருண்டையை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு ரவுண்டு ஷேப்பில் நல்லா தின்னாக ஓடு மாதிரி உருட்டுங்க. ஓடு மாதிரி உருட்டினீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப தின்னாக உருட்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காயிட்டாலும் ஜவ் மாதிரி ஆகிடும். அதன் பிறகு இதில் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் பூரணம் வச்சு இந்த ஓரத்தில் தண்ணி தொட்டு விரலில் தண்ணி தொட்டு தடவிக்குங்க. இப்போ வந்து இது ரெண்டையும் நல்லா மடித்து கையில் அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு ஸ்போர்க் வச்சு இந்த டிசைன் மாதிரி அப்படியே ஓரத்தில் பண்ணிட்டோமா அந்த உள்ளே இருக்கிற பூரணம் வெளியே வராது. எண்ணெயை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடாயிட்ட பிறகு நம்ம இந்த வச்சிருக்க சோமாஸை அதில் போட்டு ஒவ்வொன்றா போட்டு ஒரு எண்ணெய்க்கு என்னோடய கெடாய்க்கு ஒரு 4 போட முடியும். உங்களோட கெடாய்க்கு எத்தனை போட முடியுமோ அத்தனை போட்டு நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டு எடுக்க வேண்டியது தான். இது பாருங்கள், போடும்போதே எப்படி உப்பி வருது பாருங்கள். இது மாதிரி நல்லா பஃபியாக வரணும். உப்பி வந்த பிறகு நம்ம திருப்பி ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எல்லாமே இந்த பபுள்ஸ் மாதிரி எல்லாம் வரும், எதுவுமே ஒட்டாது. நல்லா ஃப்ரீயாக நல்லா அழகாக செய்யலாம். ஈஸியான மெத்தடு இப்படி செய்யுங்க. ஈஸியான மெத்தடு இப்படி செஞ்சுட்டு இதை திருப்பி போடுங்க. திருப்பி போட்டிங்கன்னா அப்புறம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வெந்த பிறகு, ஆனால் வேகும்போது ஸ்லோவாக வச்சு வேக வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அவ்வளோதான், சுவையான சோமாஸ் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு 1.5 கப்புக்கு ஒரு 25 அளவுக்கு சின்ன சின்ன சோமாஸ் தான் இது. பிள்ளைங்களோட ஸ்நாக்ஸுக்காக செஞ்சதுனால சின்ன சின்னது. நீங்கள் பட்சணம் இந்த மாதிரி தீபாவளி டைமில் அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுக்கோங்க. சுவையான சோமாஸ் ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.